சிம்பிளாக ஈஸியாக இந்த தீபாவளிக்கு புதுவிதமான ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், ஜூஸியாக இருக்கும். நம்ம செய்கிற பாதுஷா மாதிரி எப்போவுமே ஒரே மாதிரியாக நம்ம பக்கோடா, அது மட்டும் இல்லாமல் குலாப் ஜாமுன் இதே மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தா ரொம்ப விருப்பப்படுவாங்க. இதுக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைனா பட்டர் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆயில் ஊற்றணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பு வரும். மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவில் கூட பண்ணி பாருங்கள். அதே சமயம் ஃபுட் கலர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நம்ம வந்து பீட்ரூட் அதுக்கப்புறம் கேரட்லேருந்து கூட எடுத்து பண்ணலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். டோட்டலாக ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. அப்படி சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ நம்ம பாதுஷா ரெடி பண்ணுற மாதிரியே மாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓவராகவும் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது க்ளூட்டன் ரொம்ப டெவலப் ஆகிடும். ஸோ அதுவுமே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ food colour green, yellow, pink நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் க்ரீனுக்கு வந்து பாலக்கீரை யூஸ் பண்ணலாம், பிங்க் கலருக்கு வந்து பீட்ரூட் யூஸ் பண்ணலாம், எல்லோவுக்கு வந்து சாஃப்ரான் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எடிபிள் ஃபுட் கலர் தான். ஸோ கடைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக கலர் போடுவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் போட்டாவே அந்த கலர் வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்வீட் வந்து ஓரளவுக்கு லைட் கலராக தான் இருக்கும், ஓவர் கலரெல்லாம் இருக்காது. அப்படிங்கும்போது சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஒரு டேஸ்ட், அந்த கலரோட டேஸ்டெல்லாம் எதுவுமே தெரியாது. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மூடி இருபது நிமிஷம் அப்படியே வச்சிடணும். சுகர் சிரப்புக்கு ஒரு கப் சுகர், அரை கப் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும்னு அவசியமே இல்லை. ஓரளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை வரணும். ஸோ இதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இதை பாயில் பண்ணால் போதும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். குலாப் ஜாமுன் பண்ணுற மாதிரியே தான். ஸோ உங்களுக்கு பாருங்கள் நல்லா நொரைச்சி வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதில் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விடலாம், ரோஸ் வாட்டர் ஊற்றலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இப்போ இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இது தேவையான அளவு பால்ஸாக பிடிச்சிக்கலாம். க்ரீன் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பால்ஸாக இருக்கணும். அதே மாதிரி ரெட் கலர் அதுக்கப்புறம் எல்லோ கலர் அப்படிங்கிறது சின்ன சின்ன பால்ஸாக இருக்கணும். இதில் வந்து ஒரு அஞ்சு பால்ஸ் வந்து நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு போகும்போது பர்பிள் கலர், எந்த கலர் வேணாலும் நீங்கள் ரெட் கலர் கூட நல்லாயிருக்கும். ரெட்டு, ஆரஞ்சு, ஸோ இது மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்ம அதிரசம், பாதுஷா, பக்கோடா, முறுக்கு இதெல்லாமே எல்லா டைம்லையுமே நம்ம சாப்பிட்ருப்போம். இது மாதிரி வந்து நம்ம யூனிக்காக பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு க்ரீனு, அதுக்கப்புறம் ரெட்டு, சாரி பிங்க்கு, அதுக்கப்புறமா எல்லோ. ஸோ நீங்கள் எந்த ஆர்டரில் வேணாலும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் லீஃப் அப்படிங்கிறதுனால நான் க்ரீன் கலரை முதல்ல வைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா பிங்க் வச்சுட்டு எல்லோ வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம சீல் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு ரெட்டால் சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலரால் திரும்ப வந்து மூடி திரு திரும்ப ரவுண்ட் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இதுக்கு டைம் எல்லாம் ரொம்ப எடுக்காது. நம்ம பாதுஷா பண்ணுற டைமில் இதை பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் என்ன ஒரு ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லோ கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும் அதனோட லேயர்ஸ். ஸோ இந்த ஸ்டேஜில் அந்த ரெட்டோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அப்போ அந்த ஃப்ளவரோட ஷேப்பு, அந்த கலர் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். இது மாதிரி சீல் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் எடுத்துடலாம். நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போது கத்தியில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் டீப்பாகவும் கட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் மேலே தெரியிற மாதிரி ஃப்ளவர் பட் மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரெண்டு மூணு விதமாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு பாருங்கள் தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லாமே பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து கோதுமையில் பண்ணிங்க அப்படின்னா கலர் வந்து கொஞ்சம் மா மாறும். அதே சமயம் ஒவ்வொரு லேயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீடியமாக வந்து இதே மாதிரி திக்னஸோட ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நான் தீபாவளி ரெசிபிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து இரநூறு ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஸ்வீட்டு, காரம் எல்லாமே எல்லாமே ரொம்ப யூனிக்கான ரெசிபிஸாக இருக்கும். ஸோ நீங்கள் Uthami Kitchen போனீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு இது மாதிரி பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணுவாங்க. இப்போ கட் பண்ணுறது பாருங்கள், நல்லா ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கணும் அந்த கத்தி. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த லேயர்ஸ் வந்து கரெக்டாக வந்து வரும். ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று உள்ளே வந்து மெர்ஜ் ஆகிடும்.
ஸோ ரெடி பண்ணியாச்சு நம்ம எல்லாத்தையுமே. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா லோ மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் பண்ணால் உள்ளே வந்து வேகாமல் போயிடும். ஃபஸ்ட்டு வந்து போட்டோன்னே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி வந்து பேனை லைட்டாக வந்து மூவ் பண்ணிங்கனாவே அது நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ணாது. நம்ம உள்ளே போட்டோன்னே அந்த லேயர்ஸ் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஓரளவுக்கு அந்த ஆயிலோட சத்தம் அடங்க வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். இதை வந்து திருப்பி போட்டும் நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆகும். ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் பண்ணுறதுனால. நம்ம ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் கலர் வந்துச்சு லைட்டாக ப்ரௌன் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எடுக்க வேணாம். ஓரளவுக்கு சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். இதே வந்து டீப்பாக இருக்கிற கடாய் வச்சிங்க அப்படின்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற கலர் வராது. ஸோ கடைகள்லாம் போனீங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் பண்ணும்போது நமக்கு என்ன கலர் யூஸ் பண்ணணும், ஸோ எவ்வளோ பண்ணணும், எந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணணும் நமக்கு தெரியும். ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண வேணாம்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் இருக்குது. நீங்கள் மைதா யூஸ் பண்ணாமல் நம்ம முந்திரி அதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதில் கண்டென்ஸ் மில்க்கு போட்டு கலர்ஸ் மட்டும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இதே மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ வந்து ஃப்ரை ஃப்ரை ஆனதை எடுத்து நம்ம சுகர் சிரப்பில் போடணும். ரொம்ப முக்கியமான விஷயம், சுகர் சிரப் வந்து ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. இதில் சுகர் சிரப்பில் போட்டுட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுறணும். இடையில இடையில மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் சுகர் சிரப் வந்து உங்களுக்கு ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து இதை அப்சர்வ் பண்ணும். ஸோ எப்போவுமே சூடானதை சூடானதுக்குள்ளே போடக்கூடாது, சூடான சுகர் சிரப்பில். ஆனால் சுகர் சிரப் வந்து ரொம்ப வந்து ஆறிடுச்சுனாலும் நமக்கு அதை சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணிக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இது ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் அப்பப்போ எடுத்து திருப்பி விட்டு நான் வந்து போடுவேன். ஸோ இப்படி பண்ணும்போது ரெண்டு பக்கமே ஈவனாக சுகர் சிரப் வந்து படும், அதுக்காக தான். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது.
இது வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். லேயர்ஸ் வந்து அப்படியே வரும் உங்களுக்கு. லேயர்ஸ் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த எல்லோ பார்ட் வந்து பாதுஷா மாதிரியே ஜூஸியாக இருக்கும்.